Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். நான் அஸ்ட்ராலஜர் சித்தம் செல்வராஜ், திருச்சி மாவட்டம் தாப்பேட்டையிலிருந்து பேசுறேன். இன்னைக்கு நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தோட மாதாந்திர கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி என்னுடைய ஒரு சிறு உரையை பேசுறேன், கேளுங்க. இப்போ காலையில பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பேசுனாங்க, அதை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். அதாவது எட்டாம் அதிபதியை பத்தி ஒருத்தர் சொன்னார் பாத்தீங்களா, அதுல ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. விருப்பம் உள்ளவங்க அது சரியா இருக்கும். எந்த லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க ஜாதகத்துல எட்டாம் பாவகத்துல சுக்கிரன் இருந்தால் அவங்க வாழ்க்கையில திடீர் பணக்காரன் ஆவாங்க. அது எந்த தசாபுத்தியில ஆவாங்க அப்படின்றத ஜோசியர் தான் கணிச்சு சொல்லணும். அது குறிப்பிட்ட தசாபுத்தியில நடக்கும் கண்டிப்பா. அந்த பண பொருளாதாரத்துல பெரிய லெவலுக்கு வருவாங்க, திடீர் பணக்காரர் ஆவாங்க. அது கோடீஸ்வரனா அல்லது லட்சாதிபதியான்றது ஜாதக அமைப்பை பொறுத்து தான். ஆனா பணக்காரன் கண்டிப்பா பணக்காரன் ஆவாங்க லக்னத்துக்கு எட்டாம் பாவகத்துல சுக்கிரன் இருந்தால். அதே எட்டாம் பாவகத்துல சனி பகவான் இருந்தால், அதாவது எட்டு தான் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் காரகன். இந்த இடத்துல காரக பவனாஸ்தி வராது, ஆயுள் ஸ்ட்ராங். இப்போ உயிர் காரகத்துவம் உள்ள ஒரு கிரகம் அந்த பாவகத்துல இருந்தாலும் அது காரக பவனாஸ்தி. சனி இது வந்து உயிர் எட்டாம் பாவகம் அப்படின்றது உயிர் காரகத்துவம் கிடையாது. அதனால எட்டாம் பாவகத்துல சனி பகவான் இருக்கிறது ஆயுள் ஸ்ட்ராங், அது காரக பவன் நாஸ்தி கிடையாது. கல்யாண வாழ்க்கையும் பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டாம் தரமா அமையும். அப்படின்னா முதல் தரம் கல்யாணம் பண்ணாலும் வேற ஒரு ரெண்டாம் தரம் கீப் அப்படின்றது இருக்கும். ஜோதிடம் அப்படின்றது எல்லா விஷயம் தான் தெரிஞ்சுக்கணும். சும்மா நம்ம இந்த மேலோட்டமா வெளியில தெரிகிற விஷயம் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது கிடையாது. இந்த இடத்துல இந்த விஷயத்த சொல்லிதான் ஆகணும். ஒரு கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா முதல்ல அந்த ஜாதகத்துல அந்த ஆண் பெண்ணுக்கு தாம்பத்தியம் சரியா இருக்கணும். ஒரு குடும்பத்துல தாம்பத்தியம் சரியா இருந்தா எந்த பிரச்சனையுமே வராது. தாம்பத்தியம் சரியில்லைன்னா எல்லாமே பிரச்சனையா தான் இருக்கும். அதனால ஒரு ஜாதகத்தை பொருத்தம் பார்த்தாலுமே நட்சத்திர பொருத்தம் பாருங்க, வேற எந்த பொருத்தம் வேணா பாருங்க, முதல்ல அங்க தாம்பத்தியம் யோனி பொருத்தம் இருந்துட்டா மட்டும் தாம்பத்தியம் நல்லா இருந்துராது. இந்த மூணு ஏழு பன்னெண்டாம் பாவகம் ரொம்ப முக்கியம். ஆஹ் அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு பெண் ஜாதகத்துல எட்டாம் பாவகத்துல செவ்வாய் இருந்தால் அந்த பொண்ணுக்கு வாழ்நாள் பூராமே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது ஒண்ணு இருந்துகிட்டே தான் இருக்கும், மாத்தி மாத்தி. இந்த பலன் சொல்லுங்க, சரியாவே இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ அவர் ரவிச்சந்திரன் சார் ஒரு ஜாதகம் போட்டார் இல்லைங்களா, அதுல பாத்தீங்கன்னா மேச லக்னம், ஆஹ் மேச லக்னம் அஞ்சாம் அதிபதி, நல்லா கவனிங்க, ஆஹ் அவர் வந்து கிரகம் பார்க்கறதுக்கு கிரகம் இருக்கிறதுக்கு பலன் சொல்லிட்டு போயிட்டாரு, அது அவரோட திறமை. நான் அதுல ஒரு சில விஷயங்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சாம் வீட்டுக்கு காரகம் வைக்கிறது யாரு? குரு பகவான். அவரு போட்ட ஜாதகம் பாத்தீங்கன்னா மேச லக்னம், ஒன்பதாம் பாவகத்துல குரு பகவான் இருந்துச்சு. அஞ்சுக்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகம். அஞ்சாம் அதிபதி சூரியன் தனுசுல இருந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா சூரியன் வந்து சுக்கிரனோட பூராடம் நட்சத்திரத்துல இருந்தாரு. குரு வந்து மூலம் நட்சத்திரத்துல இருந்தார். மூல நட்சத்திர அதிபதி கேது, பூராடம் நட்சத்திர அதிபதி சுக்கிரன். ரெண்டு பேருமே லக்னத்துக்கு எட்டுல, மேச லக்னத்துக்கு எட்டுல விருச்சிகத்துல இருந்தாங்க. அந்த வீட்டுக்கு காரகம் வைக்கக்கூடிய, அதாவது அஞ்சாம் பாவகத்துக்கு காரகம் வைக்கக்கூடிய குருவோடைய நட்சத்திராதிபதியும் அஞ்சாம் அதிபதியோட நட்சத்திராதிபதியும் லக்னத்துக்கு எட்டாம் பாவகத்துல இருந்தாங்க. அப்ப அங்க குழந்தைன்ற விஷயத்த பாதிச்சிருச்சு. அப்படி இருந்தாலே குழந்தை இல்லை, இருந்தாலுமே லேட்டா தான் இருக்கும்னு சொல்லலாம். அப்புறம் மத்த இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறு நல்லா கேட்டுங்க. அஞ்சா ஆறு அஞ்சாம் பாவகமும் ஆறாம் பாவகமும் மூணாம் பாவகத்துல சேர்ந்திருந்தால் கொல்லிக்கு பிள்ளை இல்லைன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு பாரம்பரிய ஜோதிடத்துல. இப்போ அஞ்சாம் அதிபதி சூரியன், ஆறாம் அதிபதி புதன். இப்ப இந்த ரெண்டு பேரும் மூணாம் பாவகத்துல சேர்ந்து இல்ல, ஆனால் ஒன்பதாம் பாவகத்துல இருந்து மூணாம் வீட்டை பாக்குறாங்க இல்லைங்களா? அஞ்சாம் வீட்டுக்கு காரணம் வைக்கிற குருவும் கெட்டு போயிட்டாரு இல்லைங்களா கேதுவோட நட்சத்திரத்துல இருந்து. அப்போ இது வந்து பொன்னையா சுவாமிகள் சொல்வாரு தெய்வ குற்றம்னு சொல்லி. இந்த காரணத்தினால அவருக்கு இந்த ஜென்மத்துல குழந்தை இல்லை. எத்தனை பொண்ணை கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட் பண்ணாலும் குழந்தை கிடையாது. இன்னொன்னு, அப்பா இல்லைன்னு சொல்லி சொன்னார் இல்லைங்களா? அதாவது ஒன்பதாம் வீட்டுக்கு காரகம் வைக்கிறது சூரியன். காரக அந்த அந்த பாவக அதிபதியும் காரக அதிபதியும் ஒரே இடத்துல இருந்தால் அந்த பாவகம் பாதிக்கும். இப்போ ஒன்பதாம் பாவத்துல குரு வந்து உயிர் காரகத்துவம், குருவும் உயிர் காரகத்துவம் சூரியன் அங்க இருந்துட்டாரு, குருவும் அங்க இருந்தனால தந்தையோட இது பாதிச்சது. அடுத்ததுல வேற வேற என்ன பணம் சொன்னீங்க அதுக்கு சொல்லுங்கண்ணா. பணம். இப்போ நல்லா கவனிங்க, ரெண்டாம் அதிபதி எட்டாம் பாவத்து எட்டாம் அதிபதி ரெண்டுல இருந்தா வருமான பணம் ஓகே, அடுத்தவங்க பணம் வரும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லலாம். ரெண்டாம் அதிபதி எட்டுல போய் உட்காந்துருக்காரு. என்னதான் சுக்கிரன் அங்க இருந்து பார்த்தாலும் ரெண்டாம் அதிபதி எட்டுல போய் உட்காந்துட்டாரு. அப்ப வருமான, குடும்பம், தனம், வாக்கு இதையெல்லாம் பாதிக்கும். இன்னொன்னு, ஒரு ஜாதகத்துல நல்லா கேட்டுக்கங்க, ரெண்டாம் பாவகத்துல ராகு இருந்தா பேச மாட்டாங்க, பேச ஆரம்பிச்சா லொடொடொடொடன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதிகமா பொய்யும் பேசுவாங்க. இன்னொன்னு, எந்த ராசி நட்சத்திரம் லக்னத்துல ஒருத்தர் பிறந்தாலும் செவ்வாய் சனி எங்க சேர்ந்து இருக்கிறாங்களோ அல்லது வேற வேற பாவகத்துல சேர்ந்திருந்து ஒரே பாவகத்தை பார்த்தாலோ அந்த வீட்டோட பலன் மைனஸ் ஆகும். அப்போ அந்த ஜாதகத்துல மேச லக்னம் ஏழுல சேர்ந்திருந்தாங்க, ஏழுல சேர்ந்திருந்து லக்னத்தை பார்த்தாங்களா? அப்ப அந்த லக்னோட அவமானப்பட்டு தானே அவனு வாழ்க்கையில பெரிய அளவுல மைனஸ் ஆகி தானே தீரணும். அது நடந்துருச்சு. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்றேன், கவனமா கேட்டுக்குங்க. அந்த ஜோதிட முறையை கண்டு, அது பாரம்பரிய ஜோதிடம் தான், கண்டுபிடிச்சவர் கூட அதை சொல்லியிருக்க மாட்டாரு. நான் சொல்றேன். உத்திராட நட்சத்திரம் தானே பிறந்தது? உத்திராட டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில உத்திராட நட்சத்திரம் குரு கர்ம பதிவு.
குரு கர்ம பதிவு, குரு கர்ம எந்த ஏதோ எந்த கர்ம பதிவு வேணாலும் வச்சுக்கோங்க. குரு கர்ம பதிவுல ஒருத்தர் பிறந்து குரு திசை வாழ்நாள்ல வந்தால் பெரிய அவமானம் தான். சரி, குரு திசையே வரலப்பா, வேற திசையில குரு புத்தி வரும்ல, அப்ப பெரிய அவமானம் தான். அந்த புத்தி ஃபுல்லா, அந்த திசை ஃபுல்லா கண்டிப்பா என்ன கர்ம பதிவுல இருக்குதோ, இது யாரையும் யாருமே வெளியில சொல்லல, நான் சொல்லிட்டேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இது இது குரு கர்ம பதிவுன்னு சொன்னோம். அதே ஒரு சுக்கிர கர்ம பதிவு, திருவாதிரை, சித்திரை, திருவோணம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிர கர்ம பதிவு. இந்த நட்சத்திரத்துல பிறந்த பிறந்த ஒருத்தருக்கு சுக்கிர திசை வாழ்நாள்ல வந்தால் அந்த சுக்கிரன் ஆட்சி உச்சம் எப்படி வேணா இருக்கட்டும், வாழ்நாள் பூரா அவஸ்தை தான் அந்த சுக்கிர திசையில. சரி, சுக்கிர திசையே வரலன்னா மற்ற திசைகள்ல சுக்கிர புத்தி வரும், அப்ப பிரச்சனையா தான் இருக்கும் வாழ்க்கை. இந்த இடத்துல பொருளாதாரத்தை சொல்லல, பொருளாதாரம் இருக்கிறது மற்ற கிரக அமைப்பு படி, ஆனா அவஸ்தை அவஸ்தை தான். இது டிஎன்ஏல என்ன கர்ம பதிவுல பிறந்திருக்காரோ அந்த கிரகத்தோட திசை வாழ்நாள்ல அவங்களுக்கு வரக்கூடாது. அது ரெண்டாவது, எத்தனாவது திசையா இருந்தாலும் சரி வரக்கூடாது, வந்தா அவஸ்தை தான். இப்ப நீங்க சொன்னது நல்லா கவனிங்க, சூரிய திசையில பிறந்திருக்காரு, நாலாவது திசை குரு திசை, நல்லா தானே இருக்கணும். சரி, அஞ்சாவது திசை, சரி அஞ்சாவது திசை, அஞ்சாவது ஒன்பதாம் அதிபதி மேச லக்னத்துக்கு ஒன்பது பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி வீட்டுல தான் இருக்காரு, நல்லா தானே இருக்கணும், ஏன் அவமானத்தை கொடுக்கணும்? அதான் விதி. ஓகே, அடுத்தது என்ன இருபது நிமிஷம் ஆச்சுண்ணா, இதெல்லாம் எடிட் பண்ண வேணாம், அப்படியே போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அப்பாவோட
இந்த ஜாதகருக்கு வேலை வேலை
ஆ அப்பாவோட வேலை இவருக்கு கிடைச்சது.
வேலை
அண்ணா ஆஹ் தாரக பாவ நாஸ்தி சூரியன் குரு ஒன்பதுல அப்பா இல்ல, சீக்கிரம் போயிட்டாரு, சரிங்களா? ஒன்பதாம் பாவத்துல குரு ஆட்சியா இருக்கார்ல, அதனால கிடைச்சதுன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துக்கு உண்மையான காரணம் எனக்கு தெரியல, நம்மளா ஒரு காரணத்தை கற்பிச்சுக்கலாம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தெரியாத தெரியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
நான் கேட்கும்போதுதான் அப்பா வேலை எப்படி
நான் பேசி முடிச்சிடறேனே. ஓகே, ஆஹ் இது தலைப்பு என்ன வேணா கொடுங்க, அடுத்து வேற சில ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு முடிச்சிடறேன். ஆஹ் இப்போ பாத்தீங்கன்னா யூடியூப் இல்லை எந்த ஜோதிட மேடை வேணா இருக்கட்டும், நான் பேசுறதை வச்சு நீங்களே முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க.
ஒருத்தர் சொல்லுவாரு, அந்த ஒரு கிரக அமைப்பை சொல்லி நல்ல பலனா சொல்லுவாரு. இன்னொருத்தர் சொல்லுவாரு கெட்ட பலனா சொல்லுவாரு. ஆனா ரெண்டுமே நடக்கும். ஆனா எல்லாத்துக்குமே அந்த ரெண்டுமே நடக்கும். ஆனா அந்த ரெண்டுல எது அதிகமா நடக்கும் எது கம்மியா நடக்கும்னு சொல்றதுதான் ஜோசியரோட வேலை. ஒன்பது கிரகமுமே நல்ல கிரகம் தான், ஒன்பது கிரகமுமே கெட்ட கிரகம் தான். ஆனா அதுல எந்த கிரகம் யாருக்கு நல்லது செய்யும் யாருக்கு நல்லது செய்யாதுன்னு சொல்றதுதான் ஜோசியரோட வேலை. ஆனா அதான் இப்ப சொன்ன ஒரு சில ஜோசியர்கள் நல்லதாவே சொல்லுவாங்க, நான் எல்லாமே நல்லா இருக்குன்னா அப்புறம் ஜோசியருக்கு என்ன வேலை, ஜோசியரே தேவையில்லையே, எல்லாருமே நல்லா இருந்துட்டு போயிட்டாங்கன்னா. அதனால வந்து எல்லாருக்கும் எல்லா பலன்களும் சரியாலாம் இருக்காது. இப்போ உதாரணமா எடுத்துக்கங்க, செவ்வாய் சனி சேர்க்கை எடுத்துக்கங்க. செவ்வாய் சனி ஒரு ஜாதகத்துல எந்த பாவகத்துல சேர்ந்திருந்தாலும் சரி, அது சேர்ந்து இருக்கக்கூடிய பாவகம் மைனஸ் ஆகும். புரியுற மாதிரி ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஒரு லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவகத்துல சேர்ந்து இருக்காருன்னு வைங்க, அதுக்காக அப்பா இருக்க மாட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அவர் எப்ப கருவா உருவானாரோ அப்பையில இருந்து பாத்தீங்கன்னா அப்பாவோட பொருளாதார லெவல் டவுன் ஆகிக்கிட்டே வரும். அப்போ ஒன்பதாம் பாவங்கிற பாவம் அப்படின்னா அப்பாவோட பொருளாதாரத்தை பாதிக்குது. அப்பாவோட பொருளாதாரத்தை பாதிக்கிறப்ப அப்பாவோட சப்போர்ட்னால அவர் மேல வர முடியாது, சுய முயற்சினால வேணா மேல வரலாம். இது ஒன்பதாம் பாவம் உதாரணத்துக்கு சொன்னோம். இதே லக்னத்துல சேர்ந்து இருக்குன்னு வைங்களேன், ஆ சரி இன்னொன்னு ஒன்பதுல சேர்ந்து இருந்தாலும் மூணாம் பாவத்தை பார்ப்பாங்க. அப்போ அவங்க இளைய சகோதரன் இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்காது. அதே அந்த ஒன்பதாம் பாவகத்துல சேர்ந்து இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த தந்தை வர்க்கம், அந்த தந்தை வர்க்கத்துல எத்தனை பேர் கூட பிறந்தவங்க இருந்தாலும் சரி, பெரிய அளவுல மேல அவங்களால பொருளாதாரத்துல வர முடியாது. இப்போ வந்து ஆனா இந்த இடத்துல நல்ல பலனும் இருக்கும். நல்லா கவனிங்க. செவ்வாய் அப்படின்றது காலப்புருஷ லக்னத்துக்கு ஒண்ணு எட்டாம் அதிபதி. ஒண்ணுன்னா லக்னம் அந்த ஜாதகர் பொதுவா. இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி எவ்வளவுதான் கெட்டு போனாலும் சரி, செவ்வாய் நல்லா இருந்தா அந்த ஜாதகர் வாழ்க்கையில ஜெயிப்பார். அப்போ செவ்வாய் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இப்ப இந்த சனி பகவான் எடுத்துங்க, காலபுருஷ லக்னத்துக்கு பதினொன்னாம் அதிபதி பாதகாதி, பத்து பதினொன்னாம் அதிபதி ஆஹ் பாதகாதிபதி ஆயிடுறாரு. இப்போ சனி பகவான் ஒரு ஜாதகத்துல எங்க இருந்தாலும் சரி, அந்த வீட்டோட பலன்ல அவர் தனியா இருந்தாலும் சரி, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலும் சரி, அந்த வீட்டு பலன்களை ஏதாவது ஒண்ணு ரெண்டு மைனஸ் ஆகும் கண்டிப்பா. எல்லா ஜாதகத்தையும் எடுத்து பாருங்க, சனி எங்க இருந்தாலும் சரி மைனஸ் ஆகும். அப்போ இந்த செவ்வாய் வந்து எட்டாம் அதிபதி ஆகிறதுனால கஷ்ட நஷ்டத்தை அதிகமா கொடுக்கும். ஆனா இந்த செவ்வாய் தானே மண் மனை பூமி வீடு வண்டி வாகனம் இது கொஞ்சம் அதிகமா கொடுக்கறது, நிலையான சொத்து கொடுக்கறது. அதனால இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுல நல்ல பலனும் இருக்குது. அந்த நல்ல பலன் எப்படி கிடைக்கும், கெட்ட பலன் எப்ப அதிகமாகும்? பொதுவா நல்ல பலன் உண்டு கெட்ட பலன் உண்டுன்னு சொல்லிட்டு போயிடலாம். பொதுவாகவே கெட்ட பலன் ஜாஸ்தி, ஆனா நல்ல பலன் எப்ப கிடைக்கும்? செவ்வாய் சனி சேர்ந்து இருந்து நல்லது அதிகம் நடக்கணும்னா, இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய யோகி செவ்வாய் செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஆட்சி உச்ச நீச்சம் சமம் பகை எப்படி வேணா இருந்துட்டு போறாங்க. செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கிறாங்க.
அதுல வந்து உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் வந்து யோகி ஆயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்க செவ்வாயோட பாதிப்பு குறையும், அந்த செவ்வாய் சனி சேர்க்கைக்கான பாதிப்பு குறையும், நன்மைகள் அதிகமா இருக்கும். அல்லது இந்த சனி வந்து யோகி ஆயிடுறாரு, அப்போ அங்க நல்லது நடக்கும். இது ஒரு கான்செப்ட். இன்னொன்னு, சனி யோகி ஆயிடுறாரு, அவரோட நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்காருன்னு வைங்களேன், அப்பவும் நல்லது நடக்கும். செவ்வாய் யோகி ஆயிடுறாரு, அந்த செவ்வாய் நட்சத்திரத்துல சனி இருந்தாலும் அப்பவும் நல்லது நடக்கும். இப்போ இதே அவயோகியாகி இந்த ரெண்டு கிரகமும் இப்படி மாத்தி இருந்தாங்கன்னா அங்க பாதிப்புகள் அதிகமா இருக்கும். இப்போ லக்னத்துல, ஆனா டைம் ஆச்சா, இன்னும் பேசலாமா? இருபது நிமிஷம் என்னன்னா ஓகே. இப்ப லக்னத்துல சேர்ந்துருக்குன்னு வைங்களேன். லக்னம் அப்படின்றது இப்ப சில விஷயங்களை பார்த்து தான் சொல்ல போறேன். ஏன்னா பலன் தெரியல, சில விஷயங்கள் பார்த்து சொல்றதுனால தப்பு இல்லை, சொல்ற விஷயங்கள் சரியா இருக்கா அதான் முக்கியம். இப்போ லக்னம் அப்படின்றதான் ஜாதகம். அந்த ஜாதகர் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்துல லக்னத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருந்தா அவங்க மனசு, அவங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில மன அழுத்தம் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். கோபம் மனசுக்குள்ள சுத்தி இருக்கிறவங்களோட சுத்தி இருக்கிறவங்களோட வாழக்கூடிய வாழ்க்கையில கோபம் அப்படின்றது அதிகமா இருக்கும். ஆனா அதை வெளியில காட்டிக்க முடியாது, காட்ட முடியாத சூழ்நிலையா தான் அவங்க வாழ்க்கை இருக்கும். வாழ்க்கையில உயர்வு அப்படின்றது லேட்டா தான் இருக்கும், லேட்டா இருந்தாலும் லேட்டஸ்டா இருக்கும். அடுத்தது ரெண்டாம் பாவகத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருக்கணும் வைங்களேன். ரெண்டாம் பாவகம் தான் குடும்பம், தனம், வாக்கு. அப்போ செவ்வாய் சனி எங்க சேர்ந்திருந்தாலும் அந்த வீட்டோட பலன் மைனஸ் ஆகும்னு சொல்லியாச்சு. அப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குடும்பம், வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல எப்பவுமே ஏதோ ஒரு மைனஸ் இருந்துட்டே இருக்கும். அவங்களுடைய பேச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிடுசிடுப்பா கடுக்கடுப்பா பேசுற மாதிரி தான் பேசுவாங்க. ஒரு தன்மையா மனசளவுல எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலும் அந்த பேச்சுனால அடுத்தவங்களோட அதிகமான ஒரு மனஸ்தாபம் தான் வர்ற மாதிரி அவங்க வாழ்க்கைன்றது இருக்கும். இப்ப சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறேன், ரொம்ப விரிவா சொன்னா ரொம்ப லேட் ஆகும். இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு மூணாம் பாவகம். மூணாம் பாவகத்துல சேர்ந்திருந்தா இளைய உடன்பிறப்பு இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் அவங்களால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது ஜென்மத்துக்குமே. ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா சம்பந்தப்பட்டது. அடுத்தது வந்து இந்த ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள், விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்டது. மூணாம் பாவகத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் இதெல்லாம் மைனஸா தான் இருக்கும். விளையாட்டுத்துறையில போனா அதுல ஜெயிக்க முடியாது கண்டிப்பா. தசை புத்தி கொஞ்சம் நல்லா இருந்தா ஓரளவு பேர் வாங்கலாம். அடுத்து அப்புறம் வாழ்க்கையில எல்லாமே சுய முயற்சினாலதான் அடைய வேண்டிய கட்டாயம் வரும். அடுத்தது நாலாம் பாவகத்துல சேர்ந்திருந்தா என்ன ஆகும்னா வாழ்க்கையில நிம்மதி ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கும். எந்த லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருந்தாலும் சரி, நாலாம் பாவகத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் அவங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கும். மண்மனை, பூமி, வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்பவுமே செலவுகள் ஜாஸ்தியா இருந்துட்டு இருக்கும், குறைகளும் அதிகமா தான் இருந்துட்டு இருக்கும். ஆஹ் வாழ்க்கையில சொத்து சேர்க்கறது அப்படின்றது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சேர்க்க வேண்டிய கட்டாயம் வரும். இதே ஒரு ஐந்தாம் பாவகத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருந்தா காதல் எப்பவுமே ஒரு காணல் நீர் மாதிரி தான் இருக்கும். காணல் நீர், அதாவது காதல் அப்படின்றது எப்பவுமே ஒரு கஷ்டமா தான் இருந்துட்டு இருக்கும் அவங்க வாழ்க்கையில. குழந்தை அப்படின்றது லேட்டா தான் இருக்கும். ஆனா ஓரளவு நல்ல குழந்தை பிறக்க வாய் வாய்ப்பு இருக்கு, குரு பார்வை இருந்தால். இல்லைன்னா குழந்தை இருக்கும், அவ்வளவுதான். அடுத்ததா பாத்தீங்கன்னா பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் எப்பவுமே ஏதோ ஒரு ப்ராப்ளம், பிரச்சனை, சிக்கல்ன்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். அஞ்சாம் பாவகத்துல செவ்வாய் சனி இருந்தால். அடுத்தது ஆறாம் பாவகத்துல சேர்ந்திருந்தா, ஆறாம் பாவகத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருந்தா நிரந்தரமான நிலையான தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரே வேலையை செஞ்சாலும் ஒரே இடத்துல செய்ய முடியாது, அடிக்கடி மாத்தி இடத்த இடம் மாற்றம் கண்டிப்பா வந்துட்டு தான் இருக்கும் அவங்க வாழ்க்கையில. ஆஹ் அதிகமான ஹெல்த் பாதிப்பு, உடல்நிலை பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். அதே ஏழாம் பாவத்துல சேர்ந்திருந்தா, அதான் சொல்லியாச்சு இப்ப அந்த ரவிச்சந்திரன் சார் போட்டதுக்கு, ஏழாம் பாவத்துல சேர்ந்திருந்தா கணவன் மனைவி, நல்லா கேட்டுக்குங்க, இந்த இடத்துல ஒரு விளக்கம் சொல்லி ஆகணும். அதாவது பிரிவினை, பிரிவினை மாதிரியான ஒரு வாழ்க்கை தான். பிரிவினைனா உடனே வந்து ரெண்டு பேரும் டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சு போயிடணும்னு நினைச்சிடக்கூடாது. பிரிவினை அப்படின்றது டைவர்ஸ் ஆனாலும் பிரிவினை தான், டெத் ஆனாலும், டெத்துனா இறப்பு, டெத் ஆனாலும் பிரிவினை தான். புருஷன் ஒரு ஊர்ல பொண்டாட்டி ஒரு ஊர்ல இருந்தாலும் பிரிவினை தான். புருஷன் ஒரு நாட்டுல பொண்டாட்டி ஒரு நாட்டுல இருந்தாலும் பிரிவினை தான். இல்ல அப்படி இல்ல, ஒரே வீட்டுல இருந்தாலும் அந்யோன்யம் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அந்யோன்யம் இல்லாம வாழ்வாங்க தெரியுங்களா? ஒரே ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலும் அந்த மாதிரி இருந்தாலும் பிரிவினை தான். அப்போ லக்னத்துக்கு ஏழாம் பாவகத்துல செவ்வாய் சனி சேர்ந்து இருந்தாலும் சரி, அல்லது வேற வேற பாவகத்துல இருந்து லக்னத்துக்கு ஏழாம் பாவகத்தை பார்த்தாலும் சரி, ரெண்டு பேருமே கண்டிப்பா கல்யாண வாழ்க்கை பிரிஞ்சும் பிரியாமலும் வாழ்ற மாதிரி தான் ஜென்மத்துக்குமே. அடுத்ததா பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு எட்டாம், அப்புறம் அந்த ஏழாம் பாவத்துல இருந்தா பார்ட்னர்ஷிப் போட்டு எதுவுமே செய்யக்கூடாது, செஞ்சா அது நல்லா இருக்காது, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் அவ்வளவு சிறப்பா இருக்காது. அடுத்ததா பாத்தீங்கன்னா எட்டாம் பாவகம். எட்டாம் பாவகத்துல சேர்ந்துருச்சுன்னா வாழ்க்கையில எதிர்பாராம திடீர் திடீர்னு மாற்றங்களை நிறைய சந்திக்க வேண்டியிருக்கும். ஆஹ் ஒரு மர்மமான விஷயங்கள், இந்த ஜோதிடம், ஆஹ் மாந்திரிகம், இது சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். ஒன்பதாம் பாவகத்துல சேர்ந்திருந்தா அது இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லிட்டோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா பத்தாம் பாவகம் சேர்ந்து, பத்தாம் பாவகத்துல செவ்வாய் சனி சேர்ந்து இருந்தால் தொழில் சம்பந்தப்பட்டது, சொந்த தொழில் செய்யணுன்ற எண்ணம் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். செய்வாங்களா மாட்டாங்களா அப்படின்றது நடக்கக்கூடிய தசா புத்தி தான் தீர்மானிக்கும். பதினொன்னாம் பாவகத்துல சேர்ந்திருந்தா வாழ்க்கையில ஆசை அபிலாசைகள் எல்லாமே மெதுவாதான் பொறுமையாதான் நிறைவேறும். பன்னிரெண்டாம் பாவகத்துல சேர்ந்திருந்தா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா தனிமை உணர்வு தான் வாழ்க்கையில ரொம்ப அதிகமா இருக்கும். வாழ்க்கையில செலவு, விரைய செலவு, ஆஸ்பத்திரி செலவு தான் ரொம்ப அதிகமாகும். மோட்சம் அப்படின்ற சிந்தனை ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த உலக வாழ்க்கையை அவ்வளவா விரும்ப மாட்டாங்க. இது எல்லாமே சுருக்கமா சொல்லியாச்சு. இது வந்து கெட்ட பலன் தான் இப்ப நம்ம சொன்னோம் எல்லாமே. அதுக்காக கெட்டதாகவே நடந்துராது. இந்த யோகி சம்பந்தப்பட்டால் நல்ல பலன் நடக்கும். இன்னொரு கான்செப்ட் ஒண்ணு இருக்குது. அதாவது குறிப்பிட்ட டைம்ல பிறந்திருந்தா இந்த பலன்கள் நல்லா இருக்கும். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா காலையில விடிய காலம் காலையில ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் பிறந்தால் அவங்க ஜாதகத்துல புதன் பலமாவார். அப்போ காலையில ஆறு மணில இருந்து பத்து மணிக்குள்ள பிறக்கிறவங்களுக்கு புதன் பலமாகறதுனால அந்த ஜாதகத்துல ஒருத்தர் எந்த லக்கணத்துல வேணாலும் பிறந்திருக்கலாம். அந்த புதன் எந்த பாவகத்துல இருக்காரோ அந்த புதனுடைய ஆதிபத்திய வீடு எதுவோ அந்த பாவக பலன்லாம் சிறப்பா இருக்கும். இப்ப அது மட்டும் தான் மைண்ட்ல இருக்குது, மற்ற கிரகத்துக்குலாம் இப்ப மைண்ட்ல இல்ல. அதே மாதிரி அந்த ஒரு கான்செப்ட்ல இந்த செவ்வாய் சனி வர்றாங்க. செவ்வாய்க்கு மட்டும் சொல்றேன், நைட்டு ரெண்டு மணில இருந்து சாரி ஆ நைட்டு வந்து ரெண்டு மணில இருந்து காலைல ஆறு மணிக்குள்ள பிறக்கிறவங்களுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நைட்டு ரெண்டு மணில இருந்து காலையில ஆறு மணிக்குள்ள பிறக்கிற அத்தனை பேத்துக்குமே செவ்வாய் அவங்க ஜாதகத்துல பலம் தான். அந்த செவ்வாய் அவங்க ஜாதகத்துல ஆட்சி, உச்சம், நீச்சம், சமம், பகை எப்படி வேணா இருந்துட்டு போகட்டும், அந்த செவ்வாயோட ஆதிபத்திய வீடு எதுவோ அந்த வீட்டு பலனும் நல்லா இருக்கும். அந்த செவ்வாயோட காரகத்துவ பலன்கள், அப்புறம் அந்த செவ்வாய் எந்த பாவகத்துல இருக்கு, இந்த பலன்கள் எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்னா எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்? ஜாதக தகுதின்னு ஒண்ணு இருக்கு, அந்த ஜாதக தகுதிக்குள்ளதான் நல்லா இருக்கும். போதுமாண்ணா? அண்ணா இருபது நிமிஷம் ஆச்சுல்ல. இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்த நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தின் ஒரு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.